இப்போ ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு எங்களை சாமி கும்பிட வேண்டாங்கிறாங்க. அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெளிவாகணும். ஏன் சாமி கும்பிட வேண்டாம், என்ன தப்பு? அந்த குறைய சொல்லி போட்டு நீங்க அந்த கோயிலை கும்பிட வேண்டாம்னு சொல்லணும். ஒரு குறையும் இல்லை. இத்தனை வருஷமா நாங்க கும்பிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு போய் நீ கும்பிட வேண்டாம்னு சொன்னா அது என்ன காரணத்துக்கு கும்பிட வேண்டாங்கிற? அப்ப அந்த நாலு பேர் வந்து சொன்னா தான் நாங்க போவோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே பள்ளப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள கருவண்ணராயர் வீரசுந்தரி கோவிலில் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் பாரம்பரியமாக வழிபாடு செய்து வந்தனர். ஆனால் சமீபத்தில் சிலர் தூண்டுதலின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு விழா நடத்தக்கூடாது, வரி வசூல் செய்யக்கூடாது என மனு அளித்ததாக கூறப்படுகிறது. இதன் பேரில் துறை தரப்பில் கிராம மக்களுக்கு பாரம்பரிய விழா நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பள்ளப்பாளையம் ஊராட்சியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் செப்டம்பர் மூன்று அன்று உடுமலை மூணாறு சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள், நாங்கள் பல வருடங்களாக இந்த கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வந்தோம். ஆனால் இப்போது அனுமதி மறுக்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் போராட்டத்தை தொடர்வோம் என வலியுறுத்தினர். சம்பவ இடத்துக்கு உடுமலை டிஎஸ்பி நமச்சிவாயம் விரைந்து சென்று பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பொதுமக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. பின்னர் சம்பவ இடத்திற்கு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் வந்து பொதுமக்களுடன் ஆலோசனை நடத்தினர். அப்போது பாரம்பரியமான முறையில் கிராம மக்கள் விழா நடத்திக் கொள்ளலாம் என உறுதியளித்தனர். இதனையடுத்து பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்தனர்.
இப்ப நாங்க வந்து நானூறு தலைக்கட்டு இருக்குதுங்க. நாங்க இதுனா வரைக்கும் சாமி கும்பிட்டு தான் இருக்கிறோமுங்க. சாமி கும்பிட்டுருக்க எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த இதுவும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு எங்களை சாமி கும்பிட வேண்டாங்கிறாங்க. அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெளிவாகணும். ஏன் சாமி கும்பிடுறாங்க, என்ன தப்பு, இது என்ன தப்பு இருக்குது எங்க மேல குறை? அந்த குறைய சொல்லி போட்டு நீங்க அந்த கோயிலை கும்பிட வேண்டாம்னு சொல்லணும். ஒரு குறையும் இல்லை. இத்தனை வருஷமா நாங்க கும்பிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு போய் நீ கும்பிட வேண்டாம்னு சொன்னா அது என்ன காரணத்துக்கு கும்பிட வேண்டாங்கிற? அப்ப அந்த நாலு பேர் வந்து சொன்னா தான் நாங்க போவோம். என்ன காரணம் அவங்கள கூப்பிட்டு நீங்க கேளுங்க. அந்த நாலு பேர்த்த கூப்பிடுங்க. என்ன போறாம நாங்க நானூறு பேருக்கு நீ நாலு பேருக்கு கூட காட்டலாமா? நாங்க நானூறு பேர் தலைக்கல் இருக்கோம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? நாலு நாலே பேர் தான், நாலு பேர் நீங்க இந்த ஊருக்கு கட்டுப்பாடு படுத்தோம்னா அப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அப்ப நீ உங்க சௌகரியத்துக்கு படுறதுக்கு எங்களால முடியாதுங்க. எங்க நாங்க சாமி கும்பிட்டு தான் ஆகணுங்க. ஆமா, நாங்க சாமி கும்பிட்டு தான் ஆகணுங்க.
வளத்துல கருண்டாயினி வருஷமோறும் கும்பிட்டு வருமுங்க. இது நான் இருபது முப்பது நாற்பது ஆண்டு கும்பிட்டு வரோமுங்க. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சா பிடிச்சி இருநூறு ஆண்டு கும்பிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சா பிடிச்சி நாங்க கும்பிட்டு வரோமுங்க. எந்த பிரச்சனையும் ஓடாம இருந்துச்சுங்க. இப்ப வந்து எங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு வந்து சாமி கும்பிட்டே ஆகணும். கும்பிடாம இருந்தா நாங்க பொம்பளைங்க இந்த இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம்.
எதிர்பார்க்காத
பல்லவளையத்துல கருராய சாமி இருக்குதுங்க. வருஷம் வருஷம் நாங்க கும்பிட்டு தான் இருக்கிறோம். இந்த வருஷம் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி எங்களை தடுக்கிறாங்க. நாங்க ஆடம்பரமா எதுவுமே கேட்கல. எப்பயும் போல நாங்க சாமி கும்பிட வேணும்.
சாமி கும்பிடுறோம்.
அதுதான் நாங்க கேட்கறோம். எங்களுக்கு வேற எதுவுமே எங்களுக்கு வேண்டாங்க. நாங்க சாமி கும்பிட வேணும்.
அப்புறம் வரி வசூல் பண்ணக்கூடாதுங்கிறாங்க.
அது வரி வசூல் பண்றாங்க. வசூல் பண்ணா அது வேற விஷயம். அது எங்களுக்கு தேவையில்லாத. நாங்க எப்பயும் போல சாமி கும்பிட வேணும். அதுதான் நாங்க கேக்குறோங்க.
ஏன் கோயிலுக்கு வர வேண்டாங்கிறாங்க? ஏன் கடை வெட்ட வேண்டாங்கிறாங்க? ஏன் எதுவும் பண்ண வேண்டாங்கிறாங்க? இத்தனை வருஷம் செய்யாது, இப்ப ஏன் கேக்குறாங்க? அப்ப இதெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை தானே, அதுல ஏன் கேக்குறாங்க? எங்களுக்கு சாமி கும்பிட வேணும், எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேணும். அதுக்கோசரம் நாங்க கண்டிப்பா போராடுவோம். ரெண்டு நாள் என்ன பத்து நாள் ஆனாலும் இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். நியாயம் கிடைக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.